ரோகிணி இந்தா மாட்டுவாங்க, அந்தா மாட்டுவாங்க, இந்த அப்போ மாட்டுவாங்க, இந்த வாரம் மாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோமோலாம் வருதே தவிர ரோகிணி மாட்டுற மாதிரி தெரியல. அதுக்கு பதிலாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளையும் வந்து ஒரு மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஏன்னா வந்து நம்மளை ஏன் காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முத்து மீனாவை தான் நிறைய பேர் வந்து ரசித்து இந்த சீரியலில் பார்க்க ஆரம்பிச்சாங்க. நல்ல ஜோடியாக இருக்காங்களே, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டாங்களேன்ட்டு நல்லா மாறின ஒரு ஜோடியை முட்டாள் ஜோடியாக்கி விட்டாங்க கம்ப்ளீட்டாக. வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விஜயா ஆர்டர் பண்ணுறாங்க, ஒழுங்காக போய் வந்து நீ சம அப்படிங்கிறாங்க. எதுக்கு? இவங்க ரெண்டு பேரோட வீட்டுக்கு, மனோஜ் ரோகிணியோட வீட்டுக்கு வந்ததுக்கு மீனா சமைக்கணுமா? அதுக்கு வந்து அதெல்லாம் வேணாம், அவ சமைக்க வேணாம், நான் அதுக்கு பதிலாக சாப்பாடு வேண்டாரன்னு போகிறாரு முத்து. ஏன்னா மக்கா நீங்கள் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு கெஸ்ட் மாதிரி தான் வந்துருக்கீங்க, அவர் தான் சாப்பாட்டெல்லாம் பார்த்துக்கணும். அவர் அப்படியே பெப்பேன்னு உட்காந்துருக்காரு 10 பைசா செலவழிக்காமல். ஆனால் வந்து பேய் ஓட்டுறவங்களுக்கு நியூமராலஜிஸ்ட்டுக்கெலாம் மட்டும் காசெல்லாம் கொடுத்துட்டு. ஸோ இந்த எல்லா கூத்துகளுக்கும் இடையில இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா கால் பண்ணி நான் கனடாலேருந்து வந்துட்டேன், எனக்கு வந்து சாப்பாடு, எனக்கு வந்து நான் வந்து சவாரி கூட்டு போகணும்னு சொல்லி சொல்ல, சவாரி போகும்பொழுது இந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் போன தடவை ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு, 2 ஃப்ராட் என்கிட்ட வந்து பணத்தை பிடிங்கிட்டாங்கிறாங்க. அது யாருன்னு சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிறாங்க. அதே லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணுறதுக்காக வந்து ஆஃபீஸ்க்கு போகும்பொழுது அங்கே வந்து பார்த்தா இந்த வீட்டு பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்து இவங்க மனோஜும் ரோஹிணியும் வந்திருக்காங்க. இவங்க அவங்கள பார்த்த அப்புறம் நிறைய ஒரு பிரச்சனை, இவங்க தான் பணத்தை பிடுங்கினாங்க 30 லட்ச ரூபானா எப்படி உங்கள்கிட்ட இதுக்கு உங்கள்கிட்ட இருந்து ஏன் பணத்தை பிடுங்குறாங்கன்னா வந்து இந்த முன்னாள் கதை பழைய கதை, இவங்க தான் அந்த வீட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடின ஜீவாங்கிறதெல்லாம் தெரிய வந்து அப்போ ரோஹிணியோட அப்பா பணத்தை கொடுக்கலையா அப்படிங்கிறது தெரிய வருமா, இல்லை கடைசி வரைக்கும் அதை தெரிய வராமல் கடைசி நிமிஷம் ஏதாவது ட்விஸ்ட் வச்சுட்டு இருப்பாங்களாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.